ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு காலகட்டத்தில் அன்றைய ஆங்கிலேய அரசாங்கம் நடைபெற்று கொண்டிருந்த போது அம்பேத்கர் மற்றும் ரெட்டைமலை சீனிவாசன் போன்ற இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர்கள் அன்றைய ஆங்கில அரசிடம் முறையிட்டதன் அடிப்படையில் அங்கே லண்டனில் ஒரு வட்டமேஜை மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது ஒரு முப்பத்தி ஆறில். எதுக்குன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற்றப்பட வேண்டும், அதற்கான தனியான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என்ற இவர்களுடைய கோரிக்கையை அன்றைய அன்றைய ஆங்கிலேய அரசாங்கம் வாங்க பேசுவோம் பரிசீலனை பண்ணுவோம்னு லண்டனுக்கு கூப்பிட்ட போது காந்தி அதில் கலந்து கொள்ள மறுத்தார். இவர்கள் அரிஜனங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரியின் ஜனங்கள் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிற போது அவர்களுக்காக தனிமைப்படுத்துவது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று மகாத்மா காந்தி அவர்கள் அந்த அந்த லண்டன் மாநாட்டிலே கலந்து கொள்ள மறுத்தார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மீண்டும் அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்ட போது காந்தியும் கலந்து கொண்டார். அப்போ ஆங்கிலேய அரசாங்கம் இந்த ரெட்டைமலை சீனிவாசன், அம்பேத்கர் இது போன்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவர்களிடத்துல உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கிற போது இந்தியாவில் பல்வேறு பிரதேசங்களும் தாழ்ந்த நிலையில் இருக்கிற மக்கள், தாழ்த்தப்பட்ட நிலை தாழ்ந்த நிலையில் இருக்கிற மக்கள் அவங்க முன்னேற்றப்பட வேண்டும், அதற்காக சில திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், அதற்காகத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட போராடுறோம் அப்படின்னு இவங்க கோரிக்கை வைக்கிற போது கடைசியாக அந்த தலித்துக்கான தனி தொகுதி, தலித்துக்கான இடஒதுக்கீடு. அப்போ தலித்துனா யாரு? இந்தியாவில் தலித்து தாழ்த்தப்பட்ட மக்கள்னா யாரு? அப்போ கணக்கெடுக்கணும் இல்லையா? அப்போ அன்றைக்கு இருந்த சென்னை ராஜதானி, இன்னைக்கு திராவிடம்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ மொழிவாரி மாநிலம் பிறப்பு பிறக்கிறதுக்கு முன்னாடி சென்னை ராஜதானி ஏரியாவில் இன்றைக்கு இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட சென்னை ராஜதானி மாகாணங்களில் அப்போ தமிழ் தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருன்னு கணக்கெடுப்பு அவங்க சொல்லுங்க, அவங்கள இந்த பட்டியலுக்குள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது பிரிவுகள் அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து அவங்கள வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு அவங்க வேளாண் தொழில் செய்கிறவர்கள் அப்படின்னு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் பட்டியல் கொடுத்துருக்குது. சரி, அப்படி பட்டியல் கொடுத்தா அந்த பட்டியலினத்திலிருந்து அவங்க வெளியேறிக்கிறணும். ஆனால் அந்த நேமும் வேணும், அந்த சலுகைகளும் வேணுன்ற இதில் அவங்க என்னமோ இருக்கிறாங்க. சரி, அன்னைக்கு முப்பத்தி ஏழுல என்ன முடிவெடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், பதினைந்து ஆண்டுகளுக்கு இவர்களுக்கு ஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா முன்னேறுவாங்க.
எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல பதினைந்து ஆண்டுகளுக்கு இவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு முப்பத்தி ஏழுல இருந்து பதினஞ்சுனா எத்தனை வருஷங்க? நாற்பத்தேழு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு. அப்ப அறுபத்தி ரெண்டோட இந்த சலுகைகள் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும் தானே? இல்லை, இன்றைக்கும் அந்த சலுகைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் இன்னமும் கூட அது தொடரும் போல. அப்ப இதுல சரி, இது இது கூட பரவாயில்ல, இதுல நமக்கு என்ன பிரச்சனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் அரசாங்கத்துல டிஎன்டி என்ற சலுகை என்பது அந்த இருபத்தி நான்கு பிரதான ஜாதிகள், அதுல முதல் பெரும் பிரதான ஜாதி மறவர், ரெண்டாவது வந்து வலையர், மூன்றாவது கள்ளர், நான்காவது போயர், தொட்டிய நாயக்கர், இது போன்ற இருபத்தி நான்கு பிரதான ஜாதிகள். அதுக்குள்ள குறவர், இந்த இதுல அறுபத்தி எட்டு உட்பிரிவுகள். அதுல மறவர்னு எடுத்தா மூணு உட்பிரிவுகள் சொன்னான், கள்ளர்னு எடுத்தா நான்கு உட்பிரிவுகள், போயர்னு எடுத்தா ஒன்பது உட்பிரிவுகள், குறவர்னு எடுத்தா இருபத்தி நான்கு உட்பிரிவுகள். ஆக மொத்தம் அறுபத்தி எட்டு உட்பிரிவுகளை கொண்ட இருபத்தி நாலு ஜாதிகள். இது வந்து டிஎன்டி அப்படின்னு சலுகைகளை அனுபவிச்சுட்டு இருந்த இந்த ஜாதி டிஎன்டினா என்ன? டீநோட்டிஃபைடு ட்ரைப். இந்த நாட்டின் மூத்த பழங்குடியின மக்கள். நம்மளை தவிர வேற யாரை சொல்ல முடியும்? மறவன் தானே மூத்த பழங்குடியினர். மறவனை எதிர்த்து மறவனை தாண்டிய ஒரு மூத்த பழங்குடி இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே இருக்க வாய்ப்பு இல்லையே. அப்போ மூத்த பழங்குடியின மக்கள் என்ற சலுகை என்பது அன்றைக்கு எம்ஜிஆர் அரசாங்கத்தால் பத்து முப்பது பார் நைன்டீன் செவன்டி நைன் அந்த ஒரே ஆணையில அது காலி பண்ணப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் நம்ம அந்த சலுகை இழந்திருந்தோம். அதுக்கப்புறம் தோழர் தியாகராஜன் போன்ற பிரமலை கள்ளர்களுடைய தூண்டுதலின் பேரில் மீண்டும் டிஎன்டி வேண்டும் என்ற போராட்டத்தை கோவில்பட்டில் கூட பிரம்மாண்டமா அந்த போராட்டங்கள் நடந்தது. பத்தாண்டு காலம் தொடர்ந்த போராட்டத்தின் வாயிலாக சென்ற ஏடிஎம்கே அரசாங்கத்துல டிஎன்டி தர்றோம், நீங்க மத்திய அரசுக்கு டிஎன்டி இருந்துக்குங்க, மாநில அரசுக்கு டிஎன்சி தான், இரட்டை சான்றிதழ். அப்ப இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஆலங்குளத்துல வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பிராமிஸ் பண்ணாரு, அது என்ன இரட்டை சான்றிதழ், நான் வந்தா ஒற்றை சான்றிதழா கொடுப்பேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவரால் அந்த ஒற்றை சான்றிதழ் கொடுக்க முடியலைங்க. அதனால நாம மத்திய அரசு வேலை வாய்ப்புகள்ல, கல்வி வேலை வாய்ப்புகள்ல நாம டிஎன்டி ஆகவும், மாநில அரசின் கல்வி வேலை வாய்ப்புகளில் டிஎன்சி ஆகவும் இன்றைக்கும் நாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாறணும்னு அவர்கிட்ட சொல்றோம், ஒரே சான்றிதழாக கொடுங்கன்னு சொல்றோம். சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த பட்டியலினத்து மக்களுக்கு அவங்க கொடுத்த அந்த பதினைந்து ஆண்டு காலம் இன்றைக்கும் நீடிப்பதன் காரணமாக அதில் நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, அந்த வன்கொடுமை சட்டம், சாதிய வன்கொடுமை சட்டம், அந்த சட்டத்தை அந்த மக்கள் பிரயோகப்படுத்துறாங்க. அப்ப அந்த பட்டியலினத்துல சொன்னல, நாலு சொன்னேன் இல்லையா, அதுல காமராஜருடைய பெருமுயற்சியின் காரணமாக அந்த நாடார் சமுதாயத்து மக்கள் பட்டியலினத்திலிருந்து வெளியேறினாங்க. அது முதல்ல சாணார் அவங்க இது அவங்க சர்டிஃபிகேட்லாம் அதான் இருந்துச்சு. அப்புறம் நாடார் பட்டியலிருந்து வெளியேறிட்டாங்க. அந்த சலுகைகளும் அவங்களுக்கு இல்லை. இப்ப இந்த மூணு ஜாதி மக்களும் இந்த சலுகைக்குள்ள இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. மூன்று ஜாதி மக்களாலும் அதிகமாக நாம் பாதிக்கப்படுகிறோம். அந்த ஜாதிய வன்கொடுமை என்று சொல்லக்கூடிய அந்த நீங்க சொல்றீங்களே எஸ்சி எஸ்டிக்கான அந்த சாதிய வன்கொடு வன்கொடுமை சட்டம் என்பது ஈஸியாக கையில் எடுக்கிறேன். சாதாரணமாக கையில் எடுத்து நம்மளை மிரட்டுறான். நாம ஆதிக்க ஜாதின்றான், ஆனால் உண்மையில நாம அவங்க ஆதிக்கத்துக்குள்ளே இருக்கிற ஜாதியாக மாறி போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு கொடுமை பாருங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த குடி மறவர் குடி. இன்றைக்கு இந்த பட்டியலினத்து மக்களால் பாதிக்கப்படுகிற ஜாதியாக மாறி போய் கொண்டிருக்கிறது. இதுல காவல்துறை ஆளுக ஒரு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தில் ஒருத்தன் புகார் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. என் இடம் ஒரு ஒரு சென்ட்டு அங்கிட்டு, ஒரு வாய்க்கால் இங்கிட்டு, இந்த வாய்க்காலை தாண்டிட்டாரு, இது வந்து சிவில் பிரச்சனை. அந்த வாய்க்காலை கூட்டிகிட்டு வந்து அளந்து இது உனக்கு எம்பிட்டு தூரம், உனக்கு ஒன்றரை அடி, உனக்கு ஒன்றரை அடி, சர்வேரை வச்சு அளந்து கல் ஓண்டிக்கிட்டு அவையே அனுபவிக்கிறதை விட்டு போட்டு என் இடத்துல வந்து இவர் தேவர் ஆக்கிரமிக்கிறாரு, இவர் வந்து என்னை வன்கொடுமையாக பேசுகிறாரு, என்னை இந்த சாதியை சொல்லி திட்டாரு, என்னை கல்லை கொண்டு எரிச்சிட்டாரு, இந்த பாருங்க, அதனால அவர் மேலே வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யணும்னு வர்றேன் சிவில் கேஸுக்கு. இது நிறைய இதுதான் நடக்குது. இதெல்லாம் நிறைய பேர் இப்போ மேலூர்ல வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு சார்பில் அவன் சம்பந்தப்பட்டவன் ஒரு நம்ம முக்குளத்து மக்க பைய பையனை வந்து கொலை பண்ணிட்டான்றதுக்காக அதை கண்டித்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்ற போது அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தலைவர்கள் மீது வன்கொடுமை சட்டம் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது பேசுனதுக்கு, விஷயத்தை சொன்னதுக்கு, பொதுக்கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட இப்படி எங்களை அநியாயம் பண்றாங்களே அவங்க அப்படின்னு சொன்னதுக்கு வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மேலூர்ல. யாரு ஒரு திருமா மூணு மூணு பேர் மேலையும் அப்புறம் அடையாளம் தெரிந்த இன்னும் பலர் அப்படின்னு சொல்லி அந்த எஃப்ஐஆர் இருக்குது. இல்லை, மூணு பேரும் இன்னும் அடையாளம் தெரிந்த இன்னும் சிலர் அப்படின்னு சொல்லி அந்த அந்த எஃப்ஐஆர் அந்த காப்பி இந்த இருக்கு. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க? எப்பா இப்படி பாதிச்சிருக்கிறானே ஒருத்தன் வந்து இப்படி வந்து தேவமார் பையனை வெட்டியிருக்கிறானே, ஏண்டா உங்களுக்கு கூறு இல்லையாடா, இப்படிலாம் செய்யலாமாடா, உங்களுக்கு ஒரு வன்கொடுமை சட்டம் இருக்குது, அந்த பாதுகாப்பு இருக்குன்றதுக்காக அதை எப்படி வேணாலும் பிரயோகப்படலாம்னு நினைக்கிறீங்களா, அப்போ எங்கள் ஜாதி மக்கள் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு மீட்டிங்கில் சொன்னதுக்காக இவங்க மேலே வன்கொடுமை சட்டம். எந்த அளவுக்கு இந்த அரசும் அவர்களுக்கு பணிந்து போகிறது என்பதை நாம் கவலையோடு பார்க்கணும். இந்த கூட்டத்தில் இந்த டிஎன்டி சார்ந்த அல்லது நான் சொன்ன இந்த கள்ளர் மறவர்களுடைய சார்ந்த அல்லது ஜாதியை சொல்லாமல் இந்த நாடு எந்த காரணத்தை கொண்டும் முன்னெடுத்து வைக்க முடியாது, ஒரு கால் முன்னெடுத்து வைக்க முடியாது. ஜாதியை சொல்லாம அரசியலாக இருந்தாலும் வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் ஜாதியை முன்னிறுத்தியதான் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. அப்போ ஒரு ஜாதிக்கு இன்னொரு ஜாதி வந்து ஜாதியை சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு வன்கொடுமை சட்டத்தில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அதில் பிரதான விஷயம் என்னன்னு சொன்னால், ஜாதிய வன்கொடுமை சட்டத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த யார் குற்றவாளியாக பதிவு செய்யப்படுகிறாரோ அவரு நான் அப்படி செய்யவே இல்லைன்னு சொல்லி ஒப்பிக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் ஒப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவாரு. ஆனா பாதிக்கப்படுகிறவர் தான் ஒப்பிக்கணும், நான் அதை செய்யலைன்னு சொல்லி. பாருங்க, இந்த சட்டம் அப்படியே யூட்டன் அடிக்குது பாருங்க. அப்போ இத்தகைய வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நாம் எத்தனை நாளுக்கு இருந்துட்டு இருக்க முடியும்? அதனால இந்த வன்கொடுமை சட்டம் என்பது பிரயோகிக்கப்படுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டம் வலியுறுத்துகிறது. சரி, அப்படி தவிர்க்க முடியாது, இன்னும் நூறு வருஷத்துக்கு கூட அவங்களுக்கு இந்த சலுகை கொடுப்போம் அப்படின்னு மத்திய மாநில அரசுகள் முடிவெடுக்குமானால் அந்த சட்டத்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும் அப்படின்ற முதல் கோரிக்கையை இங்க வைக்கிறோம். இதுதான் நம்ம கோரிக்கை. அந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை அந்த அதிகாரிகள் முறையாக, அது உண்மைதானா? ஒரு எஸ்சி எஸ்டியில் வன்கொடுமை சட்டம் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை ஃபைல் பண்ண வேண்டிய அதிகாரி வந்து டிஎஸ்பி தான். டிஎஸ்பிக்கு கீழே அதை பதிவு பண்ண முடியாது. அந்த டிஎஸ்பி அது அது உண்மைதானா? இது சிவிலில் வருதா, இது கிரிமினலாக வருதா, இவங்க ஜாதிய ரீதியில் இன்னும் சிரட்டையில தான் குடின்னு சொன்னானா, இன்னும் அந்த சிரட்டையை கழுவி அங்கேயே வச்சுட்டு போன்னு சொன்னானா, எந்த வகையில் இவன் வந்து அந்த சாதியை கொடுமையாக பண்ண, அப்படி சாதிய வன்கொடுமை நடந்துச்சா அதெல்லாம் யோசனை பண்ணி நல்லா விசாரிச்சு தீர்க்கமான முடிவு பண்ணி அது உண்மையாக அப்படி இருந்திருந்தா பாதிக்கப்பட்டிருந்தா கேஸை ஃபைல் பண்ணு. அதுக்காக என்னுடைய தலைவர்கள் வந்து மேடையில் இது தப்புன்னு சொல்றவங்க மேலையும் நீ வன்கொடுமை சட்டத்தை பிரயோகம் செஞ்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? ஆகவே இந்த அரசு மட்டுமல்ல, எந்த அரசுகளுமே வந்து நமக்கு எதிரான அரசுகளாகவே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு மறவர் பேரவையின் சார்பில் கவலையோடு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னுடைய அன்பு உறவினர்களே, இந்த மாதிரியான எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தை சரியாக பிரயோகிக்க வேண்டும் என்ற நம்முடைய முதல் கோரிக்கையை இந்த அரசுக்கு வைக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலும் தோழர் தியாகராஜன் போன்றவர்கள் மதுரையில் கலெக்டரேட்டுக்கு முன்னாடி நடந்த ஆர்ப்பாட்டம், அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலே கலந்துக்கிட்டு இந்த கோரிக்கையை வச்சோம். இந்த கோரிக்கை என்பது இன்றைக்கு கோவில்பட்டியில் இது பிரயோகமாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வெளியேறுமானால் அந்த அரசே பாதிக்கப்படும் என்பதை இந்த அரசு உணர வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் உட்கார்ந்து நாங்கள் இப்படி மீட்டிங் போட்டு இப்படி க உட்கார்ந்து உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டோம் இனிமே. அப்படி சொல்லுகிற ஆட்கள் நாங்கள் இல்லை. தெருவில் இறங்கிய போராட்டத்தை இந்த அரசு சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எவ்வளவு நாளைக்கு பாதிக்கப்படுவேன்? ஏன்னா ஒண்ணுக்கும் இல்லாதவன் ஒரு சிவில் கேஸுக்கு போய் கிரிமினல் கேஸ் போட்டு வன்கொடுமை சட்டத்தில் கொண்டு வந்து ஏழு ஆண்டுகள் குறைந்தபட்ச சிறை தண்டனை. என்ன இதை என்ன செஞ்சான்? சோழபுரம் கிராமம் உங்களுக்கு தெரியும், முரம்பு ராஜபாளையம் திருவத்தூர் ரோட்டில் அங்கே என்னுடைய வீடு இருக்குது, என்னுடைய இடங்கள் இருக்குது, கற்பகாம்பாள் மில்லு இருக்குது. அங்கனக்குள்ள அந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு இந்த மூன்றாண்டுகளில் முரம்புல தேவமார் வச்சிருந்த மறவ சமுதாய மக்கள் வச்சிருந்த ஏழு கடைகளை அவங்க தீ வச்சு எரிச்சாங்க தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழுல. அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் மம்சாபுரம் போகிற ரோட்டில் ஒரு ஊரில் அவங்க இருக்கிற அந்த பிரதானமாக இருக்க ஊரில் அந்த சாவடியில் ரெண்டு தேவமாரை சாவடியில் கொண்டு கட்டி வச்சுக்கிட்டாங்க. உங்களால் முடிஞ்சால் எவனும் வந்து எங்கள் தேவமாரை மீட்டுட்டு போக பார்ப்போம் அப்படின்னா, அப்போ இருந்த ஐஜி விஜயகுமார் தலைமையில் இரநூறு போலீஸ் அனுப்புனாங்க. அவங்களாலையும் கூட அவங்கள காப்பாற்ற முடியலை. அந்த பட்டியலினத்து மக்கள் இந்த மறவர் சமுதாயத்து மக்களை தலையை வெட்டி கொலை செய்தார்கள். அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒன்றிய செயலாளருடைய அப்பா கந்தசாமி தேவர் வயக்காட்டில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தார். ஒரு இருபது பேர் வந்தாங்க. ஏ தேவர் நின்றாரா அங்கே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காருன்னா ஓடி போய் கழுத்தை வெட்டி போட்டு போனாங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு தைரியம் வந்துச்சு? சாதி அப்படிங்கிறதுக்காக கொலை செய்கிற அளவுக்கு வெறித்தனம் எப்படி வந்துச்சு? அந்த வெறித்தனத்துக்கு நம்ம பலியாகிட்டே இருக்க முடியுமா? ஆகவே ஜாதிய வன்கொடுமை சட்டம் என்பது உடனடியாக இந்த அரசுகளால் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அல்லது முதல் தவணையாக இப்போ கோர்ட்டில் போய் நம்ம வந்து குவாஷ் பெட்டிஷன் கொடுக்குறோம், இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்றான். அதுக்கு முன்னாடி தள்ளுபடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆரை வந்து தடை பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் தள்ளுபடி. அது மாதிரி இந்த வன்கொடுமை சட்டத்தை தள்ளுபடி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய பிரதான கோரிக்கை. அப்போ அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் இதை சரியாகவாவது தவறாக பயன்படுத்தாம காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இந்த சட்டத்தை அவங்க உள்ள கொண்டு வரும்போது அதை சரியான முறையில் ஆராய்ந்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முதல் கோரிக்கை வைக்கிறோம் இந்த மாநாட்டின் மூலமாக. எனக்கு தம்பிமாரெல்லாம் இப்படி ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நான் இப்போ திருநெல்வேலிக்கு கிளம்பி காரில் உட்காந்தேன். டிரைவர் உட்காரும்போது நான் ஃபேஸ்புக்கை பார்க்குறேன். இந்த முகநூல் மூலமாகத்தான் எனக்கு இந்த செய்தி வந்தது. காலையில் தியாகராஜன் ட்ரை பண்ணியிருக்காரு, எனக்கு கிடைக்கல. நான் இப்போ பார்த்தேன். பார்த்த உடனே எப்போ நேரம் ஆயிடுச்சு, எப்படி நான் போய் முகம் பார்க்கணும், இவங்களெல்லாம் நான் முகம் பார்க்கறதுக்கு தானே. எனக்கு இன்னைக்கு எழுபதாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளிலே என்னுடைய உறவினர்கள் உங்களுடைய முகம் பார்ப்பது என்பது எனக்கு ஒரு பெரிய விஷயம். அதுபோல இந்த பாதிப்புக்குள்ளாகிற விஷயத்தை நாம் இங்கே சுட்டி காட்டுவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயமாக நான் பார்த்து, விடு வண்டியை நிறுத்தவே வேண்டாம், விடு, தட்டப்பட்டனாலும் பரவாயில்ல, விடு போயிடுவான், எல்லாம் இருக்கும்போதே நான் அவங்கள போய் முகம் பார்த்துடணும், அவங்களோட ரெண்டு வார்த்தை பேசிடணும் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு கிலோமீட்டருக்கு குறையாமலே வண்டி எடுத்து வந்து உள்ளே வந்துட்டேன். உங்களை முகம் பார்த்துட்டேன். என்னுடைய விஷயத்தை சொல்கிறேன். ஆய ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாடு மறவர் பேரவை, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் நான் மாநில தொழிற்சங்க தலைவராக இருந்தபோது மத்திய கமிட்டியோடு ஏற்பட்ட அந்த கருத்து மோதல் காரணமாக நான் வெளியேறி வந்து தமிழகத்தில் இரண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. மா ஒன்று வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையும், அவருடைய அரசியல் அவரை அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்ட நான் அன்றாடம் வணங்குகின்ற உக்கரபாண்டிய தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் ஒரே மகனாக பிறந்து இரண்டாயிரத்தி பதினைந்து நாட்களில் ஐயாயிரத்தி ஐந்து நாட்களை சிறைச்சாலையிலே கழித்த மனித உருவில் வந்த முருக கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகன் என்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிறது. இந்த இரண்டு பிளாட்ஃபார்ம்களை வைத்து மத்திய கமிட்டி ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை வளர்ப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதிலிருந்து வெளியேறி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து ஆயிரம் கிராமங்களில் புலிக்கொடி பறக்க விட்டவன் இந்த ஜெயச்சந்திர தேவன் என்ற ஒரு இருமாப்போடு தமிழ்நாடு மறவர் பேரவையின் சார்பிலும் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலும் இந்த வன்கொடுமை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் உடனடியாக மெல்ல மெல்ல இந்த அரசுகளால் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அவன் தான் ஏழு உட்பிரிவு இருக்குல்ல, ஏழு உட்பிரிவு ஒன்றா சேர்த்து வேளாளர் ஆயிட்டான்ல, அப்புறம் என்னத்துக்கு இந்த வன்கொடுமை சட்டமெல்லாம் அவங்களுக்கு பிரயோகிக்கிறதுக்கு அனுமதிக்கணும் வேண்டியது இல்லைல்ல. அப்போ இந்த அரசுக்கு கூறு வேணும்ல, மத்திய அரசு மாநில அரசு இதை யோசிக்கணும்ல. எத்தனை தரம் சொல்கிறோம், நாம் சரியாக சொல்லாமல் இருக்கிறோமோ அப்படி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நாம் இன்னமும் அழுத்தமாக சொல்லலையோ, இன்னமும் சரியாக சொல்லணுமோ? இன்றைக்கு நடக்கின்ற இந்த அரங்க கூட்டம் என்பது இந்த மாவட்டம் முழுவதும் விரைவில் எதிரொலிக்கும். அதன் காரணமாக இந்த அரசுகள் தங்களை உணர்ந்து கொள்வார்கள். நம்முடைய கோரிக்கையை உணர்ந்து கொண்டு நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய அடுத்த செயல்பாடுகளை நாம் நடத்துவோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே வாய்ப்பளித்து நான் பேசுவதற்கு எனக்கு இடம் கொடுத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை எவனுக்கும் எவனுக்கும் தலைவணங்காத இந்த ஜெயச்சந்திர தேவன் இந்த மக்களுக்காக போராட்ட குணத்தோடு வந்து உட்கார்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தலைவணங்கி வாழ்த்து சொல்லி என்னுடைய வார்த்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த.